நாங்களாம் திண்ணைக்காட்டுக்கு காவலுக்கு போகிறோம்.
என்ன
ஆ ம் மனசில் அவ்வளோ ஆசை இருக்கு, சொல்லவா?
ஹே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, ஹே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசையில்
ஆ ஒரு ஆராதனை
ஆ சுகவேதனை.
ராத்திரி நேரத்து பூஜை,
ரகசிய தரிசனாசையில்
ஒரு ஆராதனை.
ஆ சுகவேதனை.
ஹே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா, ஹே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் தூங்கா வண்ணம்
லா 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 லா.
பூக்காலங்கே வீசும் மனம் காற்றில் வந்த காதலிலே.
ராத்திரி நேரத்து பூஜையில்
ராத்திரி ரகசிய தரிசனாசையில்
ஒரு ஆராதனை.
அது சுகவேதனை.
லா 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 ஆஹா லா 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 ஆஹா.
தேகம் எங்கும் தேனூறுது காமனவன் தேனூறுது.
லா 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 லா.
தேகம் எங்கும் தேனூறுது காமனவன் அவன் தேனூறுது. ராத்திரி
ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசனாசையில்
ஒரு ஆராதனை.
அது சொல்லிதனே. ம் அப்படியெல்லாம் நிறைய மனசுல ஆசையெல்லாம் இருக்குது.
இல்லை, ஒரு விஷயம், நல்ல பாட்டா பாடுங்க நல்ல பாட்டா பாடுங்கனாரு ஊதா சட்டை.
ஆ சொல்லுங்க. ஆ
இவர் இந்த பாட்டை தான் எதிர்பார்த்துருக்காருன்னு முதல்ல பாடியிருக்கலாமே.
இப்படி இப்படி இல்ல இல்ல இப்படி லோக்கல் பாட்டை தான் விரும்பி இருப்பார்ல.
இல்லை, ஆ
நினைச்சு பார்க்கலையா யாரும்?
அவங்க ஒரு ஆட்டை போட்டுட்டு கும்பிட்டுக்கிறாங்க. சாரி, தெரியாமல் ஆடிட்டேன்.
ஆட்டத்தை
மறுபடியும் எந்திரிச்சு ஆடிட்டு ஒரு கும்பிடு.
சாரி தெரியாம ஆடிட்டேன்.
அருமை அருமை.
சரி, அவர் ஆசையே நம்மளோட விருப்பம்.
ஏன்னா அக்கா வீட்டில் இருக்கா?
சரி இருந்துட்டு போகுது, அவரோட விருப்பமே நம்மளோட ஆசை, இருந்துட்டு போகுது.
சரி சரி சரி.
சரிங்க.
ஏப்பா அப்புறம் என்ன வெளி வெளியூர் போக சொல்றியா?
ஆ மறுபடியும் நல்லா பாட்டா போடவா? ம் மறுபடியும் போட சொல்றாரு, அப்புறம் போட்டுருவோமா? சரிங்க.
ஆ இருந்தாலும்
அப்படியெல்லாம் நிறைய ஆசையெல்லாம் இருந்தாலும் சரி, நாங்கள் திணைக்காட்டுக்கு காவலுக்கு போகிறத மறுபடியும் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கிறானோ.
சரி.
ஆனால் இன்னொரு ஒரு பேரழகி இருக்கா, அவளை கூப்பிட்டு முதல்ல விசாரிச்சிருவோம்.
ஆ வர சொல்லியா வர சொல்லியா.
ஏமா பேரழகியா போமாமா, உன்னைய விட யாருமா அழகு?
ஆமாம், அழகாம்பா. ஆ ஏங்கப்பா நீங்கள் பேர்லேயும் ஆள்லேயும் நீங்கள் அழகு, அவ உங்களை தாண்டி அழகுன்னு ஊருக்குள்ளே சொல்லிக்கிட்டு திரியிறாங்க.
அப்ப நீ ஏன் புள்ள, உன்னைய விடவா?
ஆ ஆ அப்பா ஆ மாமா அழகுனா யார் மாமா?
ராணி, ஆஹா, உன்னை விடவா?
ஆ அஜித்குமார் ஓகே.
சாலினி, உன்னை விடவா?
ஆ அப்பா அழகுனா யாருப்பா?
என் மகன் ராணி தான் அழகு.
ஆ எங்க அப்பா வார்த்தை வாயால கேட்டா தான்.
உண்மை உண்மை உண்மை.
ஆ
அவர் சொல்லும் போதே நீ ரொம்ப அது அதுவே பிரகாசமா இருக்கு.
ஏம்மா அவன் என்ன அவ்வளோ பெரிய அழகி?
ஆ
ஆ
இல்ல உண்மையாவே.
உங்க மூணு பேரு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
போய் அவ அவ முகரைய போய் கண்ணாடியில் பார்க்க சொல்லு.
சரிங்க, உங்களை கண்ணாடியில் போய் பாருங்க.
அது ஆமாம், வர சொல்லுமா.
ஆ உங்க மூ உங்க மூணு பேர் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆ
அதுவும் காசி மாமா மேலே எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை.
சபாஷ்ரா.
ஏமா விடமா,
ஆமாம், எங்கள் அப்பா மேலே மட்டும்தான் எனக்கு நம்பிக்கை.
இப்ப நீ ரொம்ப நம்பு.
ஆ.
அவன் அப்படி இல்லை, பழைய ஆள் மாதிரி இல்லை, நிலைமை அப்படி இல்லை, பழைய நிலைமை மாதிரி இல்லப்பா.